வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜஸ்ட் டயல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள கொண்டு வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1201ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1027ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மாத்திரம் 105 ரூபா ஏறி இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜஸ்டைலுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது high rate of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன், அது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்லி ஹையாகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டாகவும் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோன்னு இருக்குது. அது within the theoretical limit. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.16 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களோட ரிசல்ட் வந்து Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டாக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் டென்டேட்டிவாக பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம ஓவராலாக பார்க்கும்போது, ஓவர் வியூ பண்ணும்போது ரெவின்யூ வந்து 1142 கோடி ரூபா இருக்குது. இது போன தடவை காட்டிலும் ஒரு 100 கோடி ரூபா கூட, அப்ராக்சிமேட்டாக ஒரு 10% நம்ம சொல்லலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 118 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி 335 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. நெட் ப்ராஃபிட் 584 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் அப்ராக்சிமேட்டாக ஒரு 220 கோடி ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 2024ல 42 ரூபாய் இருந்த இபிஎஸ் இப்போ 68 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 26 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025ஐயும் மார்ச் 2024ஐயும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் இது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 26 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மார்ச் மாசத்துக்கு 18 ரூபா 50 பைசான்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு 3 ரூபா கூட.
இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 68 ரூபா 70 பைசா, அதாவது 60 பைசாங்கிற ரேஞ்சில் இருக்குது. கண்டினியூஸாக இதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 7 குவார்டராக வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இபிஎஸோடைய ட்ரெண்டு மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் மார்ச்சோட குவார்ட்டருக்கு இப்போ வந்து எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணலை. இவங்களுடைய ஹோல்டிங்கில் ஏற்கனவே இவங்க வந்து டிசம்பர் மாதத்துக்கு பண்ணியிருந்ததில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எம்எஃப் வந்து 0.02%-ம், எஃப்ஐஎஸ் 0.5%-ம், 0.50%-ம், 0.50%-ம் குறைச்சி வச்சுருந்தாங்க. மார்ச் மாதத்துக்கு இப்போ வரைக்கும் இந்த குவார்ட்டரில் எந்த சேஞ்சஸும் அவங்களுடைய ஹோல்டிங் பேட்டர்னில் இல்லை. சப்சிக்வெண்ட்டாக அப்டேட் ஆகுதாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 542, fair price 914, current price 1028. Fair price current ப்ரைஸோடைய ratio 1.12. இதுவே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். இப்போ Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால நேரடியாக நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் பார்க்குறோம். இபிஎஸோட டிடிஎம் 68.60. இங்கே ஃபர்ஸ்ட் இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க ப்ரீவியஸ் இயர் போன வருஷத்தை காட்டிலும் இது வந்து இபிஎஸ் வந்து டிடிஎம் வந்து கிட்டத்தட்ட 26 ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு நல்ல ஹியூஜ் பெர்ஃபார்மன்சஸ், ஹியூஜ் கேப், நல்ல பெர்ஃபார்மன்சஸ், பாசிட்டிவான பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறதுனால ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டை இனிஷியேட் பண்ணி போக ஆரம்பிச்சிரும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்க்கும்போது இந்த டிடிஎத்தோட ஆவரேஜ் 17.15ன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்காக எக்ஸிட் ஆக போகிறது 16.6 எக்ஸிட் ஆக போகுது. அதை காட்டிலும் இது கூட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. இப்போ இவன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே கூட அவன் எடுத்தா கூட இபிஎஸோட டிடிஎம் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல பிரேக் அவுட் கொடுக்குமா அப்படின்னு சொன்னாக்க அவன் Q4 ரிசல்ட்டான 18.5 காட்டிலும் கூட எடுக்கும் போதோ இல்லை அதை ஈக்குவலைஸ் பண்ணும்போது தான் இப்ப ஏறிட்டு இருக்கிறது பிரேக் அவுட் கொடுத்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. எனிவே இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்டர்ஸ்க்கு நம்ம பண்ணக்கூடிய ப்ரொஜெக்ஷன்ஸ், இதை பேஸ் பண்ணி புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கிற பட்சத்தில் நார்மலாக இதோடைய ட்ரேடிங் பிஹேவியராக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1301லேருந்து 1832 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அவன் 1052ன்னு இருக்கிறான். இவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோன்ல போய்கிட்டு இருக்கிறான். 1100 உடைச்சு 1100 உடைச்சான்னா 1300 அந்த ஜோனை கடக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு ஒரு ஸ்டேஜா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பொனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது S3லேருந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S3 789லேருந்து 798, S2 1074லேருந்து 1085, S1 1421லேருந்து 1433. Break point ஜோனோட bottom range 1619லேருந்து 1639, break point 1835லேருந்து 1850, break பாயிண்டோடைய டாப் ரேஞ்சுங்கிறது 2069லேருந்து 2085. நான் இப்போ இது வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவன் வந்து எடுத்திருக்கிறதுக்கு வந்து S2 வரைக்கும் போறான்னு வச்சுக்குவோம். S2 வரைக்கும் போயிட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஆவரேஜ் இதுதான் எஸ்டிமேஷன் இருக்கிறதுனால இவன் இந்த இடத்துல முட்டிக்கிட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ஒரு சின்னமாக இதோட மிட் பாயிண்ட் வரைக்குமான கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதோட மிட் பாயிண்டோட கரெக்ஷனுங்கிறது 900 ஒட்டி 900 920 ஒட்டி இருக்கு. அந்த ரேஞ்சில் அவன் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி பியாண்ட் ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதே மாதிரி Q4க்கு ஈக்குவலாக வந்தாலோ இல்லாட்டி Q4ஐ பிரேக் பண்ணாலோ இது சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து S1ஐயும் கடந்து பிரேக் பாயிண்ட்டையும் தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பெர்ஃபார்மன்சஸ் சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு குவார்டர்லையும் இவன் வந்து நல்ல அவுட் பெர்ஃபார்ம் கொடுக்கும்போது இதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த குவார்டருக்குன்னு வரும்போது S2ல S3ல இருந்தவே S2 வரைக்கும் போகலாம். தென் சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவ் எஸ்டிமேஷன் இருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கூட நிற்கலாம். இல்லாட்டி இந்த இடத்தோடையே வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு முட்டிக்கிட்டு நிற்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது பெர்ஃபார்மன்சஸை பார்த்துட்டு மேலேயா கீழேயாங்கிறத அவங்க வந்து டேர்ன் அப் பண்ணிக்கலாம் மார்க்கெட்டர்ஸ். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.